ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமா இருக்கீங்களா? என் வீடியோவை subscribe பண்ணிட்டு பார்க்குற உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வந்து உங்க ஆதரவை கொடுங்க. அதே மாதிரி subscribe பண்ணாம பார்க்குறவங்க தயவு செய்து subscribe பண்ணுங்க. அப்பதான் வந்து நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனா வரும். எனக்கும் அது ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். என் வீடியோவை பார்க்குறவங்க தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், எனக்கு வந்து ஒரு மகன் இருக்காரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்கூல்ல முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன், அதனால தான் வந்து போயிட்டு இருக்கோம். அது என்ன ஃபங்க்ஷன், யாரு வந்து செலிபிரிட்டி வந்தாங்க அப்படிங்கிறதே உங்களுக்கு காட்ட போறேன். ரியல் ஹீரோவை வந்து நம்ம பார்க்க போறோம். அதனால வந்து நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது உங்களுக்குமே ஒரு மோட்டிவேஷனா இருக்கும், உங்க குழந்தைங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்க சமயபுரம் தாண்டி வந்து போயிட்டு இருக்கும்போது அந்த ஆர்ச் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டாங்க லாரி மோதி. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன accident. அதாவது பின்னாடி உட்காந்து ஸ்கூட்டில உட்காந்துருந்த அம்மா வந்து கார் வந்து லைட்டா வந்து காலில் வந்து மோதிட்டாங்க. அது ஓட்டிட்டு வந்த பையன் பாத்தீங்கன்னா சின்ன பையன், அந்த அம்மாவை வச்சு ஓட்டிட்டு வந்த சின்ன பையன். அதனால வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து என்கொயரி பண்ணும்போது அவன் ரொம்ப சவுண்டா பேசினான். ஆனா தப்பு யார் மேலனா லைசன்ஸ் இல்லாம, ஏஜ் வந்து இன்னும் வந்து அவனுக்கு இருக்கு லைசன்ஸ் வாங்குறதுக்கே, அது இல்லாம வண்டி ஓட்டினே தப்பு. அது இல்லாம வாய்ஸ் வேற ரைஸ் பண்ணி பேசினான். அதனால வந்து பாத்தீங்கன்னா சின்ன பசங்கள்ட்ட வண்டி இதெல்லாம் கொடுக்காதீங்க. இப்ப நம்ம வீடியோ அந்த கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். நான் வந்து என் பையன் வந்து பாத்தீங்கன்னா SVM ஸ்கூல்ல படிக்கிறாப்புல, ஸ்ரீ பாலவித்யா மந்திர் அந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. இந்த ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா சமயபுரம் பக்கத்துல இருக்க பழுவூர்ல வந்து இருக்கு. இந்த ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தான், சிபிஎஸ்சி கிடையாது. நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து முடிவெடுத்து தான் யோகியை வந்து மெட்ரிகுலேஷன்ல படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணோம். அதே மாதிரி tamil மீடியம், tamil வழி கல்வியில படிக்க வைக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. அட்லீஸ்ட் பேசிக்காவது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறனால ஃபிஃப்த் வரைக்குமாவது படிக்கணும் அப்படிங்கிறத எங்களோட ஆசை. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவன் படிக்கணும்னு ஆசைப்பட்டானா இங்கேயே நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். இந்த கோலம் வந்து யார் போட்டாங்கன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஸ்கூல்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த விநாயகர் ரொம்ப பிடிக்கும். டெய்லி நான் யோகியை வந்து விடும்போது விநாயகர் வந்து கும்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவேன். இப்பதான் வந்து பஸ்ல போறான், அதுக்கு முன்னாடி நாங்கள் வண்டியில தான் கொண்டு போய் விட்டுட்டு இருந்தோம். இந்த விநாயகர் வந்து நான் டெய்லியுமே நான் உள்ள விட போகும்போது கும்பிட்டுக்கப்பா அப்படின்னு சொல்லுவேன். அதனால விநாயகர் எங்க போனாலும் நமக்கு வந்துடுறாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா sports day தான் வந்து இன்னைக்கு இந்த ஸ்கூல்ல நடக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா cheif guest ஆ ஒரு பெரிய லெஜண்ட் தான் வராரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் வெயில் தான் மதிய நேரத்துல தான் வச்சிருந்தாங்க. ஆனாலுமே வந்து பந்தல்லாம் போட்டு அதுக்கான ப்ரிகாஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பரா வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா cheif guest வந்து என்டர் ஆகிற சமயத்துல வந்து welcome பண்றாங்க. பசங்க எல்லாமே ரொம்ப டிசிப்ளினாவும் அதே மாதிரி parents உம் ரொம்ப பொறுமையாகவும் இருந்து ரொம்ப வந்து நல்லபடியா பண்ணாங்க. teachers க்கு வந்து எவ்வளவு உழைப்பு இருந்திருக்கும்னு பாருங்க இதுல. ஏன்னா இதுல இருக்க ஸ்டாஃப், அந்த அவங்களோட அந்த நிர்வாகத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய உழைப்பா இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டுல ஒரு சின்ன ஃபங்க்ஷன் பண்ணாலே ஒரு குழந்தைய வச்சுட்டு நம்மளால சமாளிக்க முடியாது, சின்ன பூஜை பண்ண முடியாது. ஆனா இவ்வளோ குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு இவ்வளோ டிசிப்ளினா வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். எல்லா ஸ்கூலுக்குமே வந்து இந்த இது சமர்ப்பணம் தான். ஏன்னா அவ்வளோ தேங்க்ஃபுல்லாக நம்ம பண்ணணும். சில ஸ்கூல்ல சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது, அந்த இஷ்யூவை வந்து நம்ம பார்க்குறோம். இருந்தாலுமே வந்து அதுக்காக வந்து நல்ல விஷயங்கள் நம்ம பாராட்டாம இருக்கவும் முடியாது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல்னாலே நம்ம welcome அட்ரஸ்னாலே அது பரதநாட்டியம் தான். நம்மளோட classical dance தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ. நானும் வந்து ஒரு கிளாசிக்கல் டான்ஸருங்கனால எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஸ்கூலில் வந்து நான் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து welcome dance வந்து பண்ணுவேன். அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். யாரை பார்த்தாலும் நீங்க தானே பரதநாட்டியம் ஆடினீங்கன்னு கேட்பாங்க. அது மாதிரி வந்து நம்மளோட ஸ்கூல் மெமரிஸ்க்கே நம்ம வந்து போயிட்டு வந்துருவோம். இந்த மாதிரி இங்கிலீஷ் மீடியம் நம்ம படிச்சிருக்க மாட்டேன், நானும் tamil மீடியம் தான் படித்தேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப கிராண்டா தெரிஞ்சிச்சு. ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்லுமே வந்து இதை விட கிராண்டாவும் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நம்ம படிக்கும் போது அது நமக்கு கிராண்டா தான் இருந்திருக்கும் அந்த காலத்திலேயே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பிள்ளைங்களுக்கு நிறைய வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அதுங்க டான்ஸ் ஆடுறது. அப்புறம் வந்து அந்த முருகன், அப்துல் கலாம் சார் அந்த இதெல்லாம் வந்து வேஷம் போட்டு நின்றுட்டு இருந்தாங்க. திருவள்ளுவர், அந்த முனிவர்லாம் ரொம்ப வந்து அழகா இருந்துச்சு. பசங்களும் வந்து ரொம்ப அமைதியா நல்லா இது பண்ணாங்க. parents நல்லா என்கரேஜ் பண்ணி நல்லபடியா வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து நடத்துனாங்க. டீச்சர்ஸுக்கும் இங்க இருக்க ஸ்டாஃப்ஸுக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட பையனும் வந்து இங்க நல்லா வந்து படிக்கிறான். ரொம்ப வந்து எங்களுக்கு அந்த சொல்ற அந்த வேர்ட்ஸு, அந்த tamil வந்து உச்சரிப்பு இதெல்லாமே கரெக்டாக வாசிக்கிறான். எங்களுக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம cheif guest சாரை வந்து ஃப்ளாக் வந்து ஏத்துறாங்க. அது வந்து எஸ்பிஎல் வந்து அந்த லீடர் வந்து கூட்டிட்டு வராங்க. ரொம்ப வந்து பார்க்கவே நம்ம ஸ்கூல் நம்ம எப்படி நம்ம கொடியேற்றும் போது சல்யூட் பண்ணோம், எப்படி வந்து நம்ம கை தட்டுவோம், அந்த மாதிரி அந்த என்ஜாய்மெண்ட், அந்த மெமரிஸ் எல்லாமே வந்து எனக்கு வந்து திரும்ப வந்து வந்துட்டு போச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பார்க்கும்போது உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம மிஸ் பண்றது, டீச்சருக்கு தெரியாம பேசுவோம், அப்புறம் வந்து தெரியாம வந்து மண்ணில் வந்து கோலம் போடுவோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து நமக்கு ஹாப்பி ஒரு மெமரிஸ் தான். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மெமரிஸ் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வந்து நம்ம பிள்ளைங்க மூலமா இப்ப திரும்ப நம்ம ஸ்கூலுக்கு போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த எல்கேஜி, ப்ரீகேஜி இந்த பசங்க குட்டீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் பாஸ்ட் வந்து பண்ணிட்டு போனாங்க. ரொம்ப அழகா இருந்தாங்க. போகும்போது uniform ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகு. எவ்வளவு பெரிய ஸ்கூல் நம்ம படிச்சாலும் அந்த uniform ங்கிறது தான் வந்து நம்மளை எல்லாத்துக்குமே வந்து ஒரு யூனிட்டியா வைக்கிது. அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம் நமக்குள்ள எவ்வளவு பாகுபாடு வந்தாலுமே இந்த ஸ்கூல்ல படிக்கும்போது அந்த ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் வச்சு யூனிட்டியா நம்ம இருப்போம். அந்த மாதிரி வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ்ல வந்து நிறைய பேர் வந்து கையை விட்டு சாப்பிடுவோம். ஒருத்தர் வீட்டு சாப்பாடை இன்னொருத்தர் சாப்பிடுவோம். இந்த மாதிரி வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷன் இல்லாம இருக்கிற ஒரு புனிதமான ஒரு இடம் வந்து ஸ்கூலு தான். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பலூன்லாம் பறக்க விடும் போது தான் நம்ம பசங்க ரொம்ப கத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுல வந்து எஸ்விஎம் அந்த ஸ்கூலோட நேம் ஃபர்ஸ்ட் லெட்டரோட இது வந்து பறக்க விட்டுருந்தாங்க. அதுல எஸ்வி வந்து எஸ்ஓ எம்ஓ வந்து நல்லா ஒன்னா போயிடுச்சு, வி மட்டும் தனியா வந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வழக்கம் போல அந்த புறா பறக்க விடுவாங்க sports day. எனக்கு அது தெரியாது, ஆனா இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ரொம்ப வந்து பார்க்க சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி cheif guest சாரை வந்து ஹானர் பண்ற மாதிரி அவர் முன்னாடி சில வந்து ஈவெண்ட்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுங்கிறனால 100 மீட்டர்ஸ், 400 மீட்டர்ஸ் அந்த மாதிரி running race எல்லாம் வச்சாங்க. இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா பசங்க வந்து ரொம்ப ரொம்ப வந்து நல்ல இன்வால்மெண்ட்டா நல்லா பண்ணாங்க. அதுவும் பொம்பளை பிள்ளைங்களும் சூப்பரா பண்ணாங்க.
இப்போ வந்து நம்மளால கால் முடியல கை முடியலங்கிறோம். இந்த மாதிரி அத்லெட்ஸ்லாம் வந்து நம்ம sports மேன்லாம் வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து என்கரேஜ் பண்ணணும். ஏன்னா இந்த பொம்பளை பிள்ளைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நமக்கு எவ்வளவோ வந்து பெரிய பெயின்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி இவங்க இந்த இதுல ஓடுறாங்கிறது பெரிய விஷயம்தான். அதுக்கு வந்து ட்ரெயின் அப் பண்ற டீச்சர்ஸ்க்கும் மாஸ்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பெரிய ஒரு பிக் thanks தான் நம்ம சொல்லணும். இந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் discipline வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இது. ஒரு சில விஷயங்கள் எல்லா இடத்துலயும் சில சில குறைகள் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம பெருசுப்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் cheif guest சார் வந்து பேசினாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இவரோட சாரோட பேர் வந்து ஸ்ரீ என் சேதுராமன். அவர் வந்து national kabaadi player, Karur district இதுல வந்து பாத்தீங்கன்னா கபடி association ல செக்ரட்டரியா இருக்காங்க. அப்புறம் தமிழ்நாடு ஸ்டேட் ஜென்ஸ் கபடி டீம்ல வந்து செலெக்ஷன் கமிட்டி மெம்பராகவும் இவர் இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா ஸ்பீச் பண்ணாரு. கொஞ்ச நேரம் பேசினாலும் நல்லா சொன்னாரு. ஒரே ஒரு வாசகம் மட்டும் சொன்னாரு. என்னன்னா எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் கூட அதை வாட்ஸ்அப்ல வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டேன். விளையாட்டை விளையாட்டா எடுக்காதவங்க கண்டிப்பா வந்து ஜெயிப்பாங்க. அதே மாதிரி விளையாட்டை கையில் எடுத்தவங்க வீணா போனதில்லை அப்படின்னு. உங்க பசங்களும் வந்து விளையாட்டுல ரொம்ப இன்வால்மெண்டா இருக்காங்கன்னா கண்டிப்பா வந்து அதுல வந்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுங்க. ஏன்னா sports கோட்டாங்கிறது பெரிய பெரிய விஷயம். அதே மாதிரி sports ல வந்து இப்ப நிறைய பேர் சாதிக்கிறாங்க. அதனால நாட்டுக்கு நிறைய பெருமை. ரியல் ஹீரோன்னு நான் சொன்னது வந்து இவரை தான். இவர் வந்து 5 பேரோட பிறந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே sports இதுலதான் ரிலேட்டடா ஒர்க் பண்றேன்னு சொன்னாரு. அவங்க சகோதர சகோதரிகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க கத்துக்கிட்டதை வந்து மத்தவங்களுக்கும் சொல்லி தர்றதுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்து நம்ம பசங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போகணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரோட கனவா இருக்கும். கனவுகள் வந்து நிறைவேறணும்னா நம்மளும் வந்து அவங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் கத்துக்கிட்டேன். என்கரேஜ்மெண்ட்டுங்கிறது நம்ம வந்து சும்மா வாயால சொல்றது மட்டும் இல்லாம அதுக்கான அடுத்தடுத்த ஸ்டெப்ஸை வந்து நம்ம எடுத்து வைக்கணும். அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த discipline அந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பிள்ளைக்கு சொல்லி தரத்துக்கே வந்து பெரிய கஷ்டமா இருக்கு. அந்த பிள்ளைங்க நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குது. ஆனா இத்தனை பிள்ளைங்களையும் வந்து அந்த டீச்சர் வந்து சொல்லி கொடுத்து இவ்வளவு தூரம் வந்து செய்ய வைக்கிறாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இவங்களுக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்னு பாருங்க. அந்த இடத்துல cheif guest முன்னாடி நல்லபடியா பேர் வாங்கணும், ஸ்கூலுக்கு வந்து எந்த கெட்ட பேர் வந்துடக்கூடாது, கரெக்டா எல்லா பிள்ளைங்களும் பண்ணணும்னு எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும். அதனால வந்து டீச்சர்ஸ்னா teachers தான். அதுக்கு அவங்கள தாண்டி வந்து மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வம். ஸோ அதனால வந்து டீச்சர்ஸை எப்படி டிசிப்ளினா மதிக்கணும் அப்படிங்கிறது இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு சொல்லித் தரணும். ஏன்னா டீச்சர்ஸ்க்கு இன்னொரு பெரிய ஸ்ட்ரெஸ் என்னன்னா நம்ம பிள்ளைங்க வந்து நம்ம மதிக்க மாட்டேங்குது, parents உம் வந்து அதை வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்களேங்கிற வருத்தம் இருக்கும் கண்டிப்பா. அதை நிறைய பேர் சொல்லிக்க மாட்டாங்க. ஆனா நான் எப்ப parents மீட்டிங் போனாலுமே கண்டிப்பா வந்து நான் வந்து தப்பு இவன் பண்ணாலும் அவங்க வந்து சொன்னாலும் அவங்க வந்து சொன்னாலும் நீ என்ன தப்பு பண்ண அப்படின்னு முதல்ல நான் யோகிட்ட கேட்பேன். யாராவது வந்து உன்னை அடிச்சானா நீ மொதல் அவனை என்ன பண்ண, எதுக்காக உன்னை வந்து அடிச்சான் அப்படின்னு இவனை தான் நான் என்கொயரி பண்ணுவேன். மற்ற பசங்களும் நான் பிளேம் பண்ணதே கிடையாது. ஏன்னா நம்ம பிள்ளைய நம்ம தான் பாத்துக்கணும். மத்தவங்க எப்படி வேணா இருக்கட்டும், நான் உனக்கு வீட்டுல சொல்லி கொடுத்துருக்கேன்ல அந்த விஷயத்த நீ ஃபாலோ பண்ணு. ஏன் வந்து மத்தவங்க கிட்ட வந்து நீ வந்து அடி வாங்குற, இல்ல வந்து ஏன் மத்தவங்க வந்து நீ வந்து அடிக்கிற, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் யோகிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுவேன். இந்த ஒரு பையன் அதனால வந்து ஒரே பையங்கிற செல்லம்லாம் யோகிட்ட கிடையாது. படிப்பு விஷயத்துலயும் கிடையாது, discipline விஷயத்துலயும் கண்டிப்பா கிடையாது. படிப்பு வந்து செகண்ட் தான் எனக்கு.
எங்க ரெண்டு பேருக்குமே அதான், படிப்பு வந்து செகண்ட் தான், discipline தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லி நானும் யோகி அப்பாவும் ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கோம். ஏன்னா நாங்களும் ஒரு இன்ஸ்டிடியூஷன் வச்சிருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பசங்களே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரெஸ்பெக்டா வந்து எக்ஸ்கியூஸ் மீ கேட்கறது இல்ல, ஒரு வந்து குட் மார்னிங் சொல்றது இல்ல, ஒரு குட் ஈவினிங் சொல்றது இல்ல, போகும்போது ஒரு thank you சொல்றது இல்ல, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து இப்ப இருக்க பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் நம்ம சொல்லித் தரணும். யோகி வந்து பாத்தீங்கன்னா drill ல இருந்தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவன் எங்களை பார்த்துட்டு உடனே வந்தோடனே பார்த்துட்டான். எங்களையே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தான். அதான் சொன்னேன், கான்சென்ட்ரேஷன் பண்ணி பண்ணுப்பா, நீ வேடிக்கை பார்க்க கூடாதுன்னு சொல்லி அதை சொல்லிட்டு இருந்தேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ green teemல வந்து இருந்தான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் வந்து அடுத்த தடவை வந்து அவன் sports ல வந்து நல்லபடியா பண்ணணும் அப்படிங்கிறனால இப்போ வந்து டெய்லி மார்னிங் வந்து பார்க்குக்கு கூட்டு போய் running race அதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறேன். ஏதோ அவனால முடிஞ்சது வேர்வை வரணும். ஏன்னா வந்து ஏசி வாங்கினதுக்கே நான் அவ்வளோ திட்டினேன். எல்லா சுச்சுவேஷனுக்கும் தகுந்த மாதிரி நம்ம பிள்ளைங்க வளரணும்னு நான் சொல்லுவேன். அது வந்து சில சமயம் வந்து நமக்கு கிடைக்காத பிள்ளை கிடைக்கணுமேனு அவங்க அப்பா வந்து கொஞ்சம் இது பண்ணுவாங்க. அதனால வந்து ஏசி வந்து போட்டப்போ நான் அவ்வளோ சண்டை போட்டேன். ஆனா வந்து அவனுக்கு வேர்வைங்கிறது என்னன்னு தெரியாத அளவுக்கு வளர்த்துக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால நல்லா வந்து இப்போ வந்து காலையில ஓட விடுறது, நல்லா வெயில்ல வந்து விளையாட விடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண வைக்கிறேன். நீங்க வந்து உங்க பிள்ளைங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் சொல்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதை நானும் கத்துக்கிறேன். அதே மாதிரி yoga வும் வந்து இங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. பிள்ளைங்க நல்லா நிறைய பேர் நல்லா பண்ணியிருந்தாங்க. கேர்ள்ஸும் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. எனக்குமே வந்து மெடிடேஷன் பண்ண ரொம்ப ஆசை. ஏன்னா எனக்கு ரொம்ப நான் ஷார்ட் டெம்பரு, கோவப்படுவேன். இந்த ஆன்மீகத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஷார்ட் டெம்பர் தான். ஆனா நியாயமான விஷயத்தான் கோவப்படுவேன். நம்ம பர்ஃபெக்டா இருக்கிறோம், மத்தவங்க ஏன் அப்படி இருக்க மாட்டேங்கிறாங்கிற அந்த கோவம் தான் வருமே தவிர மத்தபடி வந்து எல்லாத்துக்கும் வந்து அனாவசியமா கோவப்பட மாட்டேன். எனக்கு மெயினா கோவப்படுத்துற ஒரே விஷயம் யோகி பண்ற அந்த சேட்டை தான். அதுவும் வந்து இப்ப ரொம்ப பண்றதுனால இருக்க இருக்க பெரிய பிள்ளை இந்த மாதிரி வந்து ஏன் பண்றான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவம் தான். மத்தவங்க வந்து நம்ம பிள்ளை எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிற ஒரு பயத்தினால வர்ற அந்த கோவம் தான் அந்த வெளிப்பாடு. ஸோ அதனால வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹாப்பியா வந்து யோகியோட sports day வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. அங்க tamil பேசின அந்த எம்சி பண்ண சார் எல்லாமே வந்து ரொம்ப வர்ணனையா அழகா பேசுனாங்க. அதெல்லாம் ரொம்ப கேட்கவே வந்து நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்ப வந்த மாதிரி இருந்துச்சு. பிள்ளைங்களை வளர்க்கறது தான் வந்து நமக்கு பெரிய விஷயம். இந்த இல்லை டாஸ்க்கு அதை வந்து நல்லபடியா நான் செய்யணும். சொசைட்டிக்கு என்னோட பையனை வந்து நல்லபடியா நான் கொடுக்கணும். அந்த சொசைட்டியும் எனக்கு வந்து நல்லபடியா என் பையனை வந்து திருப்பி கொடுக்கணுங்கிறதா என்னோட வேண்டுகோள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ட்ரீட்டு தான். அது எங்க போவோம், பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் போயிடுவோம். இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளா ஐஸ்கிரீமோட நம்ம முடிச்சுக்கிட்டோம். எனக்கு வந்து டீ போதும்னு சொல்லிட்டு நான் டீயோட முடிச்சுக்கிட்டேன். இவருக்கு வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு அதான் பெரிய பெரிய விஷயம் பண்ணா கூட அதுங்களுக்கு ஒரு சாக்லேட் கொடுத்தாலே அதுவே ஒரு ஹாப்பி. அதுதான் வந்து குழந்தை. அதனாலதான் வந்து குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொன்னாங்க. இதோட நான் இந்த விளாகை வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. teachers கிட்ட எப்படி வந்து நம்ம discipline நடந்துக்கணும், பெரியவங்கள்ட்ட எப்படி நம்ம மரியாதை நடந்துக்கணுங்கிறத நம்ம இந்த காலத்து பிள்ளைங்கள்ட்ட இன்சிஸ்ட் பண்ணி கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும். ஏன்னா அது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். படிப்புங்கிறது செகண்ட் தான், discipline ரொம்ப முக்கியம். Thank you.